தரி தக தகிட தக தாக்கு தீக்கு தக ஜனக்கு ஜனக்கு தக திகிட தக தாக்கு தீக்கு தக ஜனக்கு ஜனக்கு தக திகிட தக தாக்கு தீக்கு தக ஜனக்கு ஜனக்கு தக தரி தக தகிட தக தாக்கு தீக்கு தக திகிட தக தாக்கு தீக்கு தக ஜனக்கு ஜனக்கு தக திகிட தக தாக்கு தீக்கு தக ஜனக்கு ஜனக்கு
நடராஜர் நடனப்பள்ளி. ஆஹா, உள்ள கிளாஸ் நடக்குது. எப்படியாவது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கலெக்ட் பண்ணணுமே. எப்படி உள்ள போறதுன்னு தெரியலையே. நில்லு, டீ உள்ளையா போகுது?
எல்லா டீயும் உள்ளதான் போகுது.
இந்த உள்ள இல்ல, அந்த உள்ள கூட நான் கொண்டே கொடுக்குறேன்.
ஆமா, உள்ளதான் போகுது. டீசெண்டா இருக்கீங்க, இந்த வேலைக்கு வந்துட்டீங்க.
எந்த வேலையும் கேவலமானது இல்ல. ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு வந்து கலெக்ட் பண்ணிக்கிறியா?
சாரி சார், நான் பிஸி, ஒன் ஹவர் கழிச்சு வரேன்.
ஏன் புலிக்கு பல்லு விளக்க போறியா?
இல்ல, கிளிக்கு நகம் புடுங்க போறேன்.
உனக்கே நீ எப்படி பிடிங்குவ? அதே மாதிரிதான் இருக்குது. அப்படியே இரு, ஒரு டிச்சு போட்டுக்கிறேன்.
ஜுனு தக்க திமி தக்க ஜுனு தக்க திமி தக்க ஜுனு. பாத்தேளா குழந்தைல என்னமா ஆடின்னு இருக்கான்? பேஷ் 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 பேஷ். என்னமா ஆடின்னு இருக்கான்?
மாஸ்டர், ஆ பாத்துட்டீங்களே, என்ன மன்னிச்சிருங்க மாஸ்டர். உள்ள இருந்து ஏதோ மியூசிக் கேட்டதுனால நான் என்ன மறந்து குதிச்சிட்டேன்.
குதிச்சியா?
ஆ,
அப்படி எல்லாம் இன்னொரு தரம் சொல்லாதடா அம்பி.
ஏன்
இப்படி ஒரு ஜதி சுத்தமான டான்ஸ் நான் பார்த்ததே இல்ல போயேன். உன் கையிலையும் கால்லயும் சாட்சாத் நடராஜ பகவான் தான் குடிகொண்டிருக்கார்.
அவரா குடியிருக்கார்? இது வரைக்கும் வாடகையே கொடுத்தது இல்லையே.
என்ன சொல்லிட்டு இருக்க நீ?
ஏதோ ஏன் பிரச்சனை நான் சொல்லிட்டு இருக்கேன்.
அது போட்டோம், என்னடா அம்பி பண்ணிட்டு இருக்க?
நானா கலெக்டர். ஆபீஸ் பக்கத்துல ஒரு டீ கடையில சர்ராங் சாக் டீ ஆத்தின்னு இருக்கேன். நான் லேட்டா போனா மாஸ்டர் என் மூஞ்சில வெண்ணி தண்ணியே ஊத்திடுவார்.
அப்படியா?
அதனால நான் வர்றேன்.
போயிட்டு வாப்பா.
இருங்கோ. ஆத்தனை, இத என்னுடைய அக்கௌண்ட்ல நீங்க சாப்பிட்டுருங்க.
அப்படியா?
நீங்க. நான் வரேன் மாஸ்டர், வரேன் ஸ்டூடெண்ட்ஸ்.
போயிட்டு வாப்பா. பகவான் நல்லா கலைய கொடுத்திருக்கான். சீக்கிரமே அவன் கண்ணை திறந்துட்டான்னா இன்னொரு சலங்க ஒலிதான். ம்.
எக்ஸ்கியூஸ் மீ,
யாரு? ஒரே கல்ப்ல அடிக்கிறீங்களே, thank you.
நீங்க எத்தனை வருஷமா டான்ஸ் கத்துக்கிறீங்க?
கத்துக்கிறதா? அதுக்கெல்லாம் எனக்கு எதுங்க வசதி? டெய்லி நான் இங்க இருந்து எட்டி பார்த்துக்கிட்டு இருப்பேன். எத்தனை பொண்ணுங்க இருந்தாலும் அதுல பளிச்சுன்னு தெரியுற உங்க ஸ்டெப்பை மட்டும் நான் நோட் பண்ணி அதை அப்புறமா பிராக்டிஸ் பண்ணி பார்ப்பேங்க. நீங்க தான் என்னுடைய ஞான குரு. அது மட்டும் இல்லைங்க, டீ கடையில கொத்து பரோட்டா போடும்போது இப்படி அட்டமி பண்ணி பார்ப்பேன். அதுக்கப்புறம் ஓனர் வீட்டுல சாணி மிதிக்க சொல்லுவாங்க, அதை கூட இப்படி இப்படி மிதிச்சு பழகிக்கிட்டு இருக்கேங்க.
இவ்ளோ பெரிய கலைஞனுக்கு இப்படி ஒரு கஷ்டமா?
இப்பெல்லாம் பெரிய கலைஞர்கள் தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பாருங்களேன், பஞ்சாப்ல சண்டிகார்ல இன்டர்நேஷனல் டான்ஸ் காம்படிஷன் வருது. ஆமா,
அப்படியா? நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
இது பெரிய டான்சர்களுக்கு உண்டானது. நீங்க குட்டி டான்ஸ்ன்றதுனால உங்களுக்கு தெரியாம போயிடுச்சு போல இருக்கு.
ஓ,
அதுக்கு நான் செலெக்ஷன்ல ஆயிட்டேங்க. ஆனா ட்ரெயின்ல சண்டிகார் போறதுக்கு என்கிட்ட காசு இல்லைங்க.
எவ்வளவு ஆகும்
என்ன போறதுக்கு ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆகுங்க.
திரும்பி வர்றதுக்கு?
அது நான் அஸ் யூஷுவல் வித்தவுட்ல வந்துருவேங்க. அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். லாக்கர் அங்க இருக்குதா? Thanks.
இதுல த்ரீ தௌசண்ட் இருக்கு.
ஐயோ, எக்ஸ்ட்ரா ஃபைவ் ஹண்ட்ரடா? அது எனக்கு வேண்டாங்க, அது உங்களுக்கு உதவும்.
எனக்கு எதுக்கு?
உங்க Dress சைடுல கிழிஞ்சிருக்குது, அதை நான் ஒன் வீக்கா நோட் பண்ணிட்டு இருக்கேன். அதை நீங்க கொஞ்சம் ஸ்டிச் பண்ணிக்கங்க. நான் காம்படிஷன் முடிச்சுட்டு வந்து உங்களை பாக்குறேன். நான் தான் பேட்டிங்.
நான் தான் போலிங்.
வெல், நான் தான் கீப்பிங்.
அப்ப நான் தான் அம்பையர்.
டேய், நீ அம்பையரா? உன் பாடி கண்டிஷன் உனக்கு தெரியுமாடா?
ம்,
அவுட்னாக்க ஒரு கைய மேல தூக்கணும், சிக்ஸர்னாக்க ரெண்டு கைய மேல தூக்கணும், போர்னாக்க இப்படி காத்த வெட்டணும். இதெல்லாம் உன்னால முடியுமாடா?
அதுக்கு தானே சப்ஸ்டியூட் வச்சிருக்கேன்.
உனக்கு எதிரா சப்ஸ்டிடியூட்?
சரி சரி, விடுப்பா விடுப்பா.
சரி விடு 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 விடு.
என்னப்பா?
ஆனா ஒண்ணு, அம்பையருக்கு சப்ஸ்டிடியூட் வச்ச ஒரே ஆள் நீதான்.
ஏய்,
யார் அது பிளிறது?
என்னையும் ஆட்டத்துக்கு சேர்த்துக்கோங்க.
ஒன்னேவா? கிரிக்கெட்டுங்கிறது ஜஸ்ட் பதினோரு பேர் மட்டுமே விளையாடுற விளையாட்டு. அதுல திடீர்னு இப்படி எக்ஸ்ட்ரா அஞ்சு பேர் வந்தா சேர்க்க முடியாதுன்னு சொல்றான்.
ஏய், நான் பேட்டிங் பண்ணணும்.
பேட்டிங்கா? உன் கையில பேட்டை கொடுத்தா யானை தும்பிக்கையில குச்சி ஐஸ் வச்ச மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. போடா.
ஏய், என்னடா?
என்னது என்ன பார்த்தா டாங்குற? இந்த யானைக்கு மதம் பிடிச்சாலும் பரவாயில்லடா, இத நான் இப்ப போட்டு.
ஐயோ ஐயோ, என்ன என்னப்பா சின்ன பையன், குழந்தைங்க வந்து தெய்வம் மாதிரி.
ஏய், அட்ரா பாப்போம்.
என்ன நீ
என்னது இது தெய்வமா? என்ன தெய்வம்டா இந்த சைஸ்ல இருக்குது?
ஏய், என்ன சேர்த்துக்க போறீங்களா இல்லையா?
முடியாது போடா.
சுமார் நீ நீ இல்லாம கேமே இல்லடா.
அதான
இப்ப நீ குடுக்க போறியா இல்ல பாட்டு? நீ குடுங்கறல.
இல்ல இது வந்து ஆஹா, குடுறா அந்த பால. ஒரே பால்ல கிளீன் பவுல்ட் ஆக்கி காட்டுறேன் நான்.
பாப்போம்.
ஹலோ, கிரீஸ் இந்த பக்கம் இருக்கு.
தெரியும், ஒரு போர்ஸுக்காக வந்தேன். டேய், இங்க இருந்த ஸ்டம்ப் எங்கடா?
இந்த ட்ரம் தான் ஸ்டம்ப் முன்னாடி நின்னு மறைச்சிட்டு இருக்கு.
ஏய்,
அட்ஜஸ்ட் பண்ணி போடுறா.
ஆஹா, இப்போ போடுறான் பாடுறா. அவுட் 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 பண்ணிட்டான் பால் ஒரே பால்ல.
ஏய், நான் அவுட் இல்லடா, போங்கடா.
அவுட் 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 அவுட். வெளிய போடா, வெளிய போடா.
ஆக்சிடென்ட். அம்மா. ம்.
No ball.
No Bala?
ஆமா.
என்னடா வேர்ல்டு கப் அம்பையர் மாதிரி ஆயிட்டியடா. டேய் திருஷ்டி பூசணி, ரொம்ப ஆடாதடா, பால போடுறா. இப்ப பார், ஆறு பால் போட்டா ஒரு ஓவர். ஆனா அதே பால் படாத இடத்துல பட்டுச்சுன்னா நீயே ஓவர். Watch it. அடே தர்பூஸ், குண்டு மாமி வீட்டு ஜன்னல் கண்ணாடியை அடிச்சு உடைச்சிட்டியாடா.
ஐயோ, எஸ்கேப்.
டேய் டேய், அவன் தப்பிச்சு ஓடுறான் பாரா. புறா புறா, அப்படியே மடக்கு அவுக்கு.
ஐயோ விடுங்கடா.
யார்கிட்ட ஏமாத்த விட பாக்கறடா.
ஐயோ அண்ணா, ப்ளீஸ்ண்ணே.
வா
ஐயோ, என்ன மாட்டி விட்டுறாதீங்கண்ணா, ப்ளீஸ்ண்ணே.
வாங்கோ மாமி வாங்கோ.
ஐயோ மாமி ப்ளீஸ்.
மாமி பாத்தீங்களா, உங்க வீட்டு ஜன்னலை உடைச்சது இந்த பையன் தான். அதுவும் எந்த ரூம் ஜன்னலை உடைச்சிருக்கிறான்? மாஸ்டர் பெட்ரூம் ஜன்னலை உடைச்சிருக்கிறான். எவ்வளவு பெரிய கட்டில் போட்டிருக்கீங்கன்றது நாங்க இப்பதான் பார்த்தோம். சொல்றா.
மாமி, நான் சின்ன பையன்றதுனால எல்லாரும் என்ன மாட்டி விடுறாங்க மாமி. வேணும்னா அண்ணா கிட்டே கேளுங்க யாரு உடைச்சான்னு.
அண்ணன் தானே சொல்றா.
போட்டு கொடுத்துருவேன்.
சொன்ன செத்த.
என்ன தயக்கண்டா சொல்றா.
இவன் தான் ஆண்டி.
நான் எங்கடா உடைச்சேன்?
என்னடா ஒண்ணும் தெரியாத மாதிரி ஆக்ட் கொடுக்குற? பேட்டு கூட நீ தானே வச்சிருக்க.
ஐயோ, இது எப்படி என் கைக்கு வந்துச்சு? அண்ணன் தம்பி கடையில ஏதோ உள்குந்து இருக்கு, நீங்க நம்பாதீங்க.
மாமி மாமி நம்பாதீங்க மாமி.
என்ன மாமி சாமி விக்கிற மாதிரி ஸ்டைலா போகுது.
ம், நான் மாமி இல்லடா, பொறுக்கி.
வேணும்டா உனக்கு.
நம்ம பேர் தான் ஸ்டார்டிங்ல இருக்கு, அப்புறம் என்னடா தேடிட்டு இருக்க?
நம்ம பேர் யாருக்குடா வேணும்? கூட எதுனா ஃபிகர்ஸ் டிராவல் பண்ணுதான்னு செக் பண்ணிட்டு இருக்கேன். அங்க பாரு, கலாவதி <laughs> ஏஜி எண்பத்தி ரெண்டா? இது காலாவதி ஆயிடுச்சேடா.
இங்க பாரா, பாலாமணி வயசு எழுபது.
இது பெர்மனன்ட் பெர்த் கேஸ்.
தையல் நாயகி செவன்டி ஒன்.
எழுபத்தி ஒன்னா? இதெல்லாம் பிரிட்ஜ் ஏறி உள்ள வர முன்னாடி பாடி ஆயிருக்குமேடா. சரக்கு ரயில்ல போக வேண்டியதுல ஏன்டா இதுல ஏத்துறாங்க? ஒருவேளை ஏதாவது பிரிண்டிங் மிஸ்டேக்கா இருக்குமோ?
ம் ம் இருக்கும் இருக்கும்.
மச்சான் கீழ பார்.
கீழையா?
யோ இங்க பாருடா. Meera twenty two, Jasmine twenty, Priya twenty one, Anitha eighteen and Shweta nineteen. மச்சான்
ஆஹா, அஞ்சு பேருக்கு ஏத்த மாதிரி அஞ்சு வந்திருக்குதுங்க. எல்லா ஆளுக்கும் ஒண்ணு ஒண்ணு. ஓகேயா? உள்ள போங்க, ஃபர்தரா வேற யாரும் ஏத்தாதீங்க. போங்க போங்க, சீக்கிரம் போங்க போங்க.
ஓடுறா ஓடுறா, சீக்கிரம் ஏறா.
ஓடு ஓடு, அது ஏற. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. ஏ ஜன்னல் சீட் எனக்கு, ஜன்னல் சீட்டு.
ஏன்டா பறக்குற?
ஜன்னல் சீட்டு குழந்தைங்க மாதிரி, பெரிய பசங்க விளையாட்டலாம் விளையாடா. மச்சான், அந்த அஞ்சு எங்க செட்டில் ஆயிருக்குன்னு நான் போய் பார்த்துட்டு வந்துட்டுமா?
நீ போனன்னு வச்சுக்கோ, அதுங்கெல்லாம் அப்செட் ஆயிடும். அதனால நான் போறேன். இங்க பார். ம் ஓகே
ஏ மச்சான், கார்க்க ஓபன் பண்ணும்போது சாஃப்டா ஓபன் பண்ணு, டங்குன்னு ஒரு சவுண்ட் வரணும்.
மச்சான், யார் வந்திருக்காங்க தெரியுமா?
என்ன மச்சி? எவடா
ஐயோ அன்னைக்கு வந்தாலேடா அந்த பொண்ணுடா, நம்ம பைக் அடிச்சு வாட்ச் செயின் எல்லாம் புடிட்டு போனாலே அவ வந்திருக்காடா. இன்னைக்கு அவளை என்ன பண்ற பார், விடவே கூடாதுடா அவளை.
நாலு ரவுண்ட் ஏத்திட்டு போய்.
ஏய் அதெல்லாம் ஓல்டு ஸ்டைல்ரா. எப்படி அந்த டுபா குரங்கெல்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்துல தூக்கிடுவாளுங்க. தூங்கணும்னு அவளுங்களோட பொட்டி எல்லாம் எடுத்து போய் என்னடா கண்ணில் அடிச்சிட்டு இருக்க? சும்மா அவளுக்கு பொட்டியெல்லாம் தூக்கி வெளில போட்டுன்னு வச்சுக்கோ, மாத்திக்க துணி இல்லாம சும்மா நாத்து பிடிச்ச ட்ரெஸ்ஸோட.
சாரி சொல்லதான் வந்தேன். என் மேல இன்னும் கோவம் போல போல இருக்கு. அன்னைக்கு பைக் மேல மோதினது என் தப்புதான். என்கிட்டயும் லைசன்ஸ் இல்ல. நீங்க சத்தம் போட்டு பப்ளிக்க கூப்பிட்டதுனால தான் அப்படி பண்ணேன். பணம் வாங்கினது, வாட்ச் வாங்கினது எல்லாம் என் தப்புதான். நான் எல்லாத்தையும் திருப்பி தந்துடுறேன்.
It's all right baby.
ஃப்ரெண்ட்ஸா இல்லைன்னா கூட பரவாயில்ல, எனிமையா இருக்க வேண்டாமே.
எதுக்கு எனிமையா இருக்கணும்? ஃப்ரெண்ட்ஸாவே இருக்கலாம். ஒரு லார்ஜ் விட்டுக்கிறீங்களா?
ஐயோ, எனக்கு இந்த பழக்கம் இல்ல.
ஓ ஓ தண்ணி மிக்ஸ் பண்ண அடிக்க மாட்டீங்க போல இருக்கு, ராவா அடிப்பீங்க போல இருக்கு.
அவரு எதுவும் பேச மாட்டாரா?
அவன் கிடக்கனா விடுங்க, அதெல்லாம் சரி பண்ணிக்கலாங்க. இதான் அடிக்க மாட்டேன்ட்டீங்க, எங்களோட சேர்ந்து சாப்பிடவா செய்யுங்க. ஏய், அந்த பார்சல் எல்லாம் எடுங்கப்பா.
என்ன பார்சல்?
என்ன பார்சலா? யாரா பார்சல் கொண்டு வரதா சொன்னது?
நான் தான் வர்ற அவசரத்துல மறந்து வச்சுட்டு வந்துட்டேன் மச்சி.
எங்கடா பார்சல்? வர்ற அவசரத்துல மறந்து வச்சுட்டு வந்துட்டியா? ஒண்ணு சாரி, உங்க முன்னாடி வச்சு அவ முன்னாடி அடிச்சிட்டேன்.
பரவாயில்ல, நான் பிரியாணி எடுத்துட்டு வந்திருக்கேன், எல்லாரும் ஷேர் பண்ணிக்கலாமே.
ஆ ஓகே, ஃப்ரெண்ட்ஷிப்னா இது ஃப்ரெண்ட்ஷிப். எக்ஸ்கியூஸ் மீ, நல்ல லெக் பீஸா போட்டு எடுத்துட்டு வாங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸையும் வர சொல்லுங்க. ஓகே.
ஓகே. ஏன் கண் கலங்குறீங்க?
ஒரு பிரியாணியா இருந்து என் லைஃப்ல இப்படி ஒரு பிரியாணியை சாப்பிட்டதே இல்லைங்க. ரொம்ப நல்லா இருக்கு. யார் பண்ண?
நான் தான்.
நீங்களா?
ம்,
என்ன ஒரு கைப்போக்கம், என்ன ஒரு வாசனைன்னு ஆதியே உங்களை பாராட்டினாங்க. பாராட்டணும்.
வாசனை இல்ல, இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த ட்ரெயினே நார போகுது.
What do you mean by that baby?
நீங்க சாப்பிட்ட பிரியாணில ஆப்பிரிக்கால யானைக்கெல்லாம் வயித்த சுத்தம் பண்ற பேதி மாத்திரைய கலந்திருக்கேன். யானைக்கு அரை மாத்திரை தான் தருவாங்களாம், ஆனா உங்க ஒவ்வொருத்தருக்கும் ஆறு மாத்திரை போட்டிருக்கேன்.
ஆறு மாத்திரையா? டேய், அது மாத்திரை இல்லடா, ஒரே அடியா யாத்திரடா. சீக்கிரம் வாங்கடா, வாஷிங் ஏரியாவுக்கு போலாம். ஆ, ஐயோ, உள்ள இருக்கிறது யாரு? அம்மாவா ஐயாவா? ஐயா சீக்கிரம் திறந்துருக்க. இப்ப நீங்க திறக்கல, அப்புறம் நாங்க.
ஐயோ, நீ சும்மா இருடா.
இத மூடலாம்டா, அத மூட முடியுமாடா? அப்பா ஐயா சீக்கிரம் திறக்க, சீக்கிரம் திறக்க.